நாம சும்மா இருந்தாலும் இவங்க நம்மளை சும்மா இருக்க விடுவதே இல்லை. கொஞ்சம் அமைதியா போகலாம் அப்படின்னு பார்த்தா இவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்மை மிகவும் வேதனைக்குள்ளாக்குகிறது. நம்மை பேசுவதற்கு அது தூண்டக்கூடியதாக இருக்கிறது. இந்த வீடியோ பார்த்த உடனே ரொம்ப வேதனை அடைந்தேன். சுகம் கொடுப்பது இலவசம், ஆனா ப்ராடக்ட் இலவசம் கிடையாது. அதாவது பிரசங்கங்கள் இலவசம் கிடையாது. இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் போய் நீ பிரசங்கம் பண்ணு, அந்த பிரசங்கத்தை என்ன பண்ணு, காசாய் மாற்று. எங்க வசனம் இருக்கு? சரி, அபிஷேகம் இலவசம், அதை எங்கிருந்து எடுத்தீங்க? அபிஷேகம் எல்லாம் இலவசம், அற்புதம் எல்லாம் இலவசம். ஏன்னா ஒரு இடத்துல சொல்லுகிறார், நீங்க எல்லாம் போய் சுகமாக்குங்க, இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் என்ன பண்ணுங்க, அதை கொடுங்க. அதை மட்டுமா சொன்னாரு? கூட தேவனுடைய ராஜ்யத்திற்குரியவைகளை பேசுங்கள்னு சொன்னார். இந்த வீடியோ பார்க்கும் பொழுது எனக்கு கேள்விதாங்க எழும்புது. என்ன கேள்வி எழும்புது? சரி, முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். இவர் என்ன சொல்ல வர்றாரு? நாங்க சம்பாதிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம், நாங்க பிரசங்கம் பண்ணுவோம், அதற்கு எங்களுக்கு நீங்க பணம் தரணும், எங்க சேனல்ல அதை யூடியூப்ல நாங்க போட்டு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத தான் மறைமுகமாக சொல்லுகிறார். நான் என்ன செய்யறேன், கடையை நான் விரித்து வைத்தால் அதுல இருந்து நீங்க என்ன செய்றீங்க, அதை எடுத்து சொல்றீங்க. ஒரு விஷயம் கிளியர், ஒருவருடைய பிரசங்கத்தை எடுத்து நீங்க பயன்படுத்தீங்கன்னா கேட்டுட்டு பயன்படுத்துங்க, ரைட், ஓகே. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னு வைக்கிறேன். இப்போ உங்களுடைய ஒரு விஷயத்தை எடுத்து இன்னொருத்தர் பயன்படுத்திட்டாரு, இதை நீங்க தவறுன்னு முதல்ல சொல்றீங்க பாத்தீங்களா? உங்களுடைய போதனையே நிறைய இடத்துல யாருடைய தவறையும் தட்டி கேட்கறதுக்கு, நியாயம் தீர்க்கிறதுக்கு நாம யாரு அப்படின்னு எல்லா இடத்துலையும் பேசுறீங்க. ஒருவேளை நான் என்னுடைய வீடியோவில் சில தவறான உபதேசங்களை குறித்து நான் பேசியிருக்கிறேன். இந்த உபதேசம் தவறு, இவர் இந்த உபதேசத்தை தவறாய் பேசுகிறார், வேத வசனத்தின்படி இது தவறுன்னு சொல்லும் பொழுது அடுத்தவர்களை நியாயம் தீர்க்க நீ யார் அப்படின்னு சொல்லி இது போன்ற ஊழியரும் சரி, இது போன்ற ஊழியர்களுடைய சகாக்களும் சரி, அவங்க நம்ம கிட்ட வந்து கேள்வி கேட்கிறாங்க பாத்தீங்களா? இப்ப நான் கேட்கிறேன், உங்க வீடியோவை ஒருவர் எடுத்து அவர் போடுகிறார் என்று சொன்னால் நீங்க என்ன பண்ணணும்? கர்த்தருடைய கரத்துல விட்டுட்டு அமைதியா இருக்கணும். அது தவறுன்னு சொல்லி போதிக்க கூடாது. அவர் தவறு செய்கிறார், சரி செய்கிறார், அதை சரி செய்ய நீங்க யாருயா? அவரை நியாயம் தீர்க்க நீங்க யாரு?
மாட்டேன், அட குத்தம் சொல்ல மாட்டேன், மத்தவங்க தலைகீழ கொட்ட மாட்டேன் ப்ரோ.
இப்ப ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க என்ன போதிக்கிறீங்களோ, யாரையும் நாங்கள் குற்றம் சாட்ட மாட்டோம், யாரையும் நாங்கள் நியாயம் தீர்க்க மாட்டோம்னு சொல்றீங்க பாத்தீங்களா? முதல்ல அதன் பிரகாரம் நீங்க நடங்க. நடக்க மாட்டீங்க. ஏன் தெரியுமா? உபதேசத்துல எவ்வளவு குறைவானாலும் சரி, நீங்க அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. ஒருவன் எவ்வளவு வேணாலும் தவறாய் உபதேசம் பண்ணிக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் பணம் அப்படின்னு வரும் பொழுது மாத்திரம் யாரை வேணாலும் குற்றம் சாட்டுவீங்க. இது என்னுடைய ப்ராடக்ட், நீ எப்படி எடுத்து விற்கலான்னு கேட்பீங்க.
நான் மட்டும் ரைட்டு, மத்தவங்க தப்பு, நியாயந்தீர்க்கு ஊழியத்தை செய்ய மாட்டேன் ப்ரோ.
சரி, இது முதல் கேள்வியாக வைக்கிறேன். முதல்ல நீங்க யாரையும் நியாயம் தீர்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு எதுக்காக அவங்க தப்பு பண்றதை சுட்டி காமிக்கிறீங்க? இது முதலாவது உங்களிடத்துல வைக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. என்னுடைய அடுத்த கேள்வி என்னன்னா, நீங்க ஏற்படுத்தின அந்த ப்ராடக்ட், அதாவது பிரசங்கத்தை, அதாவது அந்த பொருளை, வியாபார பொருளை வேற யாரும் யூடியூப்ல போட்டு பணம் சம்பாதிக்க கூடாது என்று சொல்லுகிற நீங்கள் எத்தனையோ கர்த்தருடைய பிள்ளைகள் எழுதிய பாடலை யூடியூப்ல பாடி அதை நீங்கள் எப்படி சம்பாதிக்கிறதற்கு பயன்படுத்தலாம்? அந்த வீடியோலாம் உங்களால நீக்க முடியுமா? எத்தனை பாடல் கர்த்தருடைய பிள்ளைகள், கீர்த்தனை பாடல்கள், பல்ல என்ன சொல்றது, பாமாலை பாடல்கள் எத்தனைய நீங்க ஏன் பாடி அதுல ஏற்றி இருக்கிறீர்கள்? இது அவங்க ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கேஸ் போட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்க அப்படி செய்ய மாட்டாங்க. ஏன்னா கர்த்தரிடத்திலிருந்து வந்தது, அது இலவசமாய் நான் பெற்றுக்கொண்டேன், யாரு வேண்டுமானாலும் பாடட்டும் அப்படின்னு விட்டுருக்குறாங்க. நீங்க அதை சபைக்குள்ள பாடல, யூடியூப்ல பாடி வச்சிருக்கிறீங்க. உங்க சேனல்ல சில பாடல்களை பாடி பதிவேற்றி பணத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதையே நீங்க செஞ்சுட்டு உங்க ப்ராடக்டை மற்றவங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவது எவ்வளவு பெரிய ஒரு மாய்மாலம், எவ்வளவு பெரிய ஏமாற்றுத்தனம். பிரியமானவர்களே, இது போன்ற பண ஆசை பிடித்த போதகர்களை நீங்கள் பின்பற்றி கொண்டிருந்தால் உங்க வாழ்க்கையில பணம் வரலாங்க, பணம் வரலாம். தேவன் கணக்கு கேட்பார். வெளிப்படையாகவே பணத்தை மட்டுமே மையமாய் வைத்துக் கொண்டு போதிக்கக்கூடியவர்களுக்கு தயவு செய்து நீங்கள் எந்த ஒரு அங்கீகாரத்தையும் கொடுக்காதீங்க. இப்ப எல்லாமே நல்லாதான் இருக்கும். ஆனால் ஒரு நாள் தேவனுடைய சமூகத்துல நீங்க நிற்கும் பொழுது கூனி குறுகி வெக்கப்பட்டு நிப்பீங்க. கர்த்தர் எல்லாவற்றுக்கும் கணக்கு கேட்கக்கூடியவராய் இருக்கிறார். எந்த ஒரு மனுஷனாவது ஆண்டவர் கொடுத்த அந்த பிரசங்கத்துக்கு நான் எனக்கு பணம், அது வந்து ஒரு ப்ராடக்ட்னு சொல்லுவாங்களா? இது ஒரு கடையை நான் விரித்திருக்கிறேன்னு யாராவது சொல்லுவாங்களா? ஏங்க பயம் வேண்டாமா? மிஷினரிகள் இந்த ஊருக்கு வந்த பொழுது அவங்க வியாபாரம் பண்ண வரல, தங்களை இழந்தார்கள். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்த பொழுது தன்னை இழந்தார். எந்த ஒரு செய்திக்கும் அவர் என்ன பண்ணல, காசு வாங்கல, டிமாண்ட் பண்ணல. ஆனால் அவருக்கு என்ன செய்தாங்க? ஊழியத்துல அவருக்கு காணிக்கை பையை அந்த கூட்டத்துல வச்சிருந்தாங்க. மனமுவந்து வந்து கொடுத்தாங்க. நீங்க எங்களுக்காக ஊழியம் செய்கிறீங்க, எங்களுக்காக கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு பிரசங்கங்களை தயார் செய்கிறீங்க, இந்தாங்க அப்படின்னு சொல்லி மனமுவந்து கொடுத்தாங்க பாத்தீங்களா? அதுதான். ஆனா டிமாண்ட் பண்ற ஒரு போதனை எங்க இருந்துங்க வந்துச்சு? இது ப்ராடக்டா காமிக்கிற போதனை எங்க இருந்து வந்துச்சு? வரலாற்றிலே இல்லாத ஒரு மகா மட்டமான ஒரு கிறிஸ்தவத்தை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒருவேளை இந்த போதனை இப்படி சொல்லி இருக்கலாம், என்னுடைய செய்தியை வெட்டி ஒட்டி அதனுடைய அர்த்தத்தையே மாற்றி பதிவேற்றுகிறீர்கள், அது தவறு அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அப்படி சொல்லல, தெளிவாய் சொல்லுகிறார். முழுக்க முழுக்க நான் பணம் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறத அடிப்படையா வச்சிருக்கிறீங்க. வேதவசனம் என்ன சொல்லுகிறது? தேவனுடைய ஊழியம் ஆதாய தொழில் அல்ல. தேவ பக்தியை ஆதாய தொழில் என்று எண்ணுகிற கள்ள உபதேசிகள் வருவார்கள். இதைத்தானே வேதம் சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். தேவ பக்தியை ஆதாய தொழில் என்று எண்ணிக்கொண்டு இருக்கிறவர்கள். தேவ பக்தினா எல்லாம் தான். நீங்க செய்யக்கூடிய எதிலும் பணத்தை எதிர்பார்த்து விட்டால் அவங்களா கொடுக்கிறது வேற. என்னையும் அப்படித்தான் நடத்துறாங்க. அவர்களாக என்னுடைய வாழ்க்கையில தேவைகளை சந்திக்கிறார்கள். ஆனா இது எனக்கு தொழில் என்று நான் செய்யவில்லை. நீங்க என்னுடைய, நான் வந்து பிரசங்கம் பண்ணுவேன், அதுக்கு சம்பளமாக நீங்க கொடுத்தே ஆகணும் என்று அதை ஒரு தொழிலை போல நான் பிரசங்கிக்கவில்லை. ஆனால் நீங்க என்ன பண்றீங்க? ஒரு தொழிலாகவே அதை காண்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு மோசமான ஒரு பண ஆசை பிடித்த ஒரு கிறிஸ்தவத்தை நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கிறோம். எந்த ஊழியரும் இதை பற்றி பேசுவதில்லையே. ஏன்? ஊழியம் என்றாலே பணம் என்றாகிவிட்டது. மூன்றாவது ஒரு கேள்வியை உங்களுக்கு முன் வைக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது முதல் அதிகாரம் 18வது வசனத்துல இப்படியாய் சொல்லுகிறார். நான் சிறைச்சாலைக்கு போன உடனே சில பேர் வஞ்சகத்தினாலே கிறிஸ்துவை அறிவிக்கிறார்கள், சிலர் பொறாமையினாலே அறிவிக்கிறார்கள். அதாவது இவன் போய் சேர்ந்துட்டான்ப்பா, நாம என்ன செய்வோம், நமக்கு ஒரு பெரிய வே கிடைச்சிருச்சு, இனி நம்ம கிறிஸ்துவை போதிப்போம், ஒரு சுயநலமான ஒரு சிந்தனையோடு சிலர் போதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அத பவுல் அதை எப்படி பார்த்துக்கிட்டாரு தெரியுங்களா? அதனால என்ன, எப்படியாவது கிறிஸ்து பிரசங்கிக்கப்படுகிறாரே, எனக்கு அது சந்தோஷம் அப்படின்னு அந்த வசனத்துல எழுதுகிறார். நான் சொல்றேன், உங்களுடைய பிரசங்கத்துல அவங்க ஒரு முக்கியமான பகுதியை அவங்களுக்கு அது சரின்னு தோன்றதை எடுத்து போடுறாங்க. எப்படியாவது கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார், அது போதும்னு சொல்லிட்டு நீங்க ஏன் போக மாட்டேங்கிறீங்க? சரி, இன்னும் 15 சேனல்ல அது போச்சுன்னு சொன்னா அநேகரை அது சென்று அடையுமே. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? இந்த ஒரு சேனலோடு அதை நிறுத்தி கொள்ளட்டும், அது வெளியில அந்த செய்தி போகக்கூடாது. இதுல இருக்கிற பாசிட்டிவ் ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? பணத்துக்காக ஏன் அதை தடை செய்றீங்க? சரி, உங்களுக்கு பணம் கொடுத்தா அதை வந்து வெளியிட்டுறலாமா?
சொல்லுங்க. அப்ப தேவனுடைய செய்தி, உங்களுக்கு கொடுத்த செய்தி எப்படியும் வெளியில போகக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்கிறீங்க. அதனாலதான் உங்க சபையில் நடக்கிற எந்த கூட்டத்தையும் நீங்க என்ன செய்வதில்லை, ஒளிபரப்பு செய்வதில்லை. இங்க வந்துதான் நீங்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு சுயநலமான ஒரு காரியமா இருக்கிறது. இது முழுக்க முழுக்க பிசினஸ். பிரியமானவர்களே, இதை நீங்க பார்த்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா இது முழுக்க முழுக்க வியாபார நோக்கோடு செயல்படுகிறது. சபைகள்ல காணிக்கை இல்லாமல் இல்லை, போதகர்களுக்கு காணிக்கை கொடுக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் வியாபார நோக்கத்தோடு வந்திருக்கிறவர்களை தயவு செய்து அங்கீகரிக்காதீங்க. சில இடங்கள்ல ஸ்பெஷல் மீட்டிங் நடத்தும் பொழுது இவங்க பண்ணக்கூடிய டிமாண்ட்லாம் என் காதுக்கு வருது. இவங்க ஏதாவது ஒரு இடத்துக்கு போனா ரெண்டு முக்கியமான என்ன சொல்றது ஒரு ஆப்ஷனை வைக்கிறாங்க. ஒண்ணு என்ன, இவ்வளவு அமௌண்ட் எனக்கு ஒரு 3 லட்சம் கொடுத்துருங்க, அப்படி இல்லைன்னா அன்னைக்கு எடுக்கிற காணிக்கையெல்லாம் நாங்க எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டு என்ன ஆப்ஷனு? ஆனா அங்க மீட்டிங்க்கு வர்றோம். எப்படி இருக்கு பாருங்க. என்னை ஒரு நாள் அப்படிதான் ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் ஒருத்தர் கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு, பிரதர் நீங்க வந்துட்டு போறதற்கான செலவையும் இந்த மீட்டிங் நடத்துறதுக்கு நீங்க எவ்வளவு வாங்குவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. இது எனக்கு புதுசா தெரிஞ்சது. ஏன்னா என்னுடைய தெரிஞ்ச சர்க்கிள் எல்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் இப்படி இது பண்ண மாட்டாங்க. அது கொஞ்சம் அவுட்டர் சர்க்கிள். என்னன்னா அவர் அந்த மாதிரி பழக்கப்பட்டிருக்கிறார். ஊழியர்கள் எல்லாம் அப்படி டிமாண்ட் பண்ணி தான் வர்றாங்க. அப்பதான் நான் அவர்கிட்ட சொன்னேன், ஐயா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு இதை நான் கேட்டிருக்கிறேன், எனக்கு நீங்க எந்த அமௌண்ட்டு தர வேண்டியதில்லை, போக வர்ற செலவும் நீங்கள் தர வேண்டாம், நான் வருவேன், சத்தியத்தை சொல்லுவேன், திரும்பி வந்துருவேன். ஏன்னா அன்னைக்கு என்கிட்ட பணம் இருந்தது, ஆகவே நான் பணம் வாங்கவில்லை. என்கிட்ட பணம் இல்லாமல் இருந்திருந்தால் அவரா எதை கொடுக்கிறாரோ அதை நான் பெற்றுக்கொண்டு திரும்பி வந்திருப்பேன். நான் என்னை பெருமைப்படுத்துவதற்கு சொல்லலை. இன்றைக்கு கிறிஸ்டியானிட்டியை தலையில மாத்திட்டாங்க. டிமாண்டிங், இது ஒரு வியாபாரம் என்று மாத்தி இருக்கிறார்கள். இதுக்கு மேல ஆண்டவர் உங்களுக்கு எப்படி வெளிப்படுத்துவார்? ஒரு மனிதர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசங்கத்தை, வார்த்தையை ப்ராடக்ட்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால், no one can save you. நீங்களும் பண ஆசையில விழுந்திருக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். ஒருவேளை சிலருக்கு இது கோபத்தை வரவழைக்கலாம். I don't care about. பிதாவின் வீட்டை குறித்ததான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்கோர்ஸ் இதெல்லாம் கேட்கும் பொழுது என்னுடைய இருதயம் கொழுந்து விட்டு எரிகிறது. கர்த்தருடைய வார்த்தையை இப்படி பணமாய் மாற்றி விட்டார்களே, வெளிப்படையாக இப்படி பேசுகிறார்களே என்று நினைக்கும் பொழுது உண்மையாகவே என்னுடைய ரத்தம் கொதித்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு அந்த ரத்தம் கொதிக்கலையா? நீங்கள் சரியாய் வேதத்தையும் கிறிஸ்துவையும் அறிந்து பின்பற்றி வந்தா உங்களால் அதை பொறுத்துக்கவே முடியாதுங்க. ஸோ இப்ப வந்தவங்களா நீங்க இருந்தாலும் சரி, வாலிபனா இருந்தாலும் சரி, சகோதர சகோதரியே, ஏதோ சில பாடல்கள் கேட்பதற்கு இனிமையா இருக்கு, வரிகள் நல்லா இருக்கு, என்ன நல்லா என்டர்டைன்மெண்ட்ல வச்சிருக்கிறாங்க, பிளீஸ், இவைகளெல்லாம் மேலோட்டமாய் உங்களை வசீகரிக்கிறதற்காக செயல்படக்கூடியவைகள் தானே. ஆனால் அடியாழத்துல சத்தியம் வியாபாரமாய் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டும். என்னுடைய இருதயத்தின் வேதனையை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன். சபை விசுவாசிகளே, இந்த மாதிரியான வியாபார பிரசங்கங்களை உங்கள் சபையில அனுமதிக்காதீங்க. எதிர்ப்பை காட்டுங்க, கர்த்தருக்காக நில்லுங்க. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.